Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அந்த பார்க்ல ரெகுலரா வாக்கிங் போற அரவிந்த் இன்னைக்கு அந்த தாத்தாவை பார்த்தாரு. புதுசா இருக்கிறாரே அப்படின்னு யோசனை பண்ணும்போது அவர் காலில் இந்த ஷூ லேஸ் அவுந்துருந்துச்சு. அச்சச்சோ, பெரியவர் இதை மிதிச்சா கண்டிப்பா விழுந்துருவாரே அப்படின்னு அரவிந்த் நினைச்ச அதே நேரத்துல அவர் அதை மிதிச்சு அப்படியே விழ போனாரு. வேகமா ஓடி போய் அரவிந்த் அவரை பிடிச்சுக்கிட்டாரு. பாத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு அந்த லேசை போட்டு விடும்போது, ஐயா இந்த மாதிரி ஷூ போடுறத விட லேஸ் இல்லாத ஷூ போடலாமே அப்படின்னு சொன்னாரு. பதிலுக்கு பெரியவர் சிரிச்சுக்கிட்டே, என் பேத்தி வாங்கி கொடுத்ததுப்பா அப்படின்னு சொன்னாரு. உடனே அரவிந்த் சாரு, ஓ ரொம்ப பிரியமானவங்க வாங்கி கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஐயா புதுசா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆமாப்பா, என் பேத்தி சொன்னா நடக்கணும்னு அப்படின்னு சொன்னாரு. ஐயா கூட நான் நடந்து வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு கூடவே நடந்து போனாரு. ஐயா தனியாவா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு பெரியவர், இல்லப்பா அதோ என் பேத்தி நிக்கிறா பாருங்க அப்படின்னு கைய காட்டினாரு. அவர் காட்டின திசையில ஒரு பெண் நின்னுட்டு இருந்தா. கண்டிப்பா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போற பொண்ணாதான் இருக்கணும். தாத்தா கூடவே நடந்து போய் அரவிந்த் அந்த பேத்தி இருக்கிற இடம் வந்தோடனே பேத்தியை பார்த்து ஹாய் சொன்னாரு. பதிலுக்கு அந்த பெண்ணும் ஹாய்ன்னு சொன்னா. அரவிந்த் சாரு, என்னம்மா தாத்தா வாக்கிங் கூப்பிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு அந்த பொண்ணு, ஆமா அங்கிள், வீட்டுல உட்காந்துட்டே இருக்கிறாரு, டாக்டர் இவரை நடக்க சொல்லியிருக்கிறாரு, சுகர் பிபிலாம் இருக்கு அங்கிள் அப்படின்னு சொன்னா. உடனே அரவிந்த் சார், ஓ தாத்தானா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு அந்த பொண், ஆமா அங்கிள், என் தாத்தானா எனக்கு உயிர் அப்படின்னு சொன்னா. பதிலுக்கு அரவிந்த் சார், ரொம்ப சந்தோஷமா, தாத்தாக்கு இந்த மாதிரி லேஸ் வச்ச ஷூ போடுறத விட லேஸ் இல்லாத ஷூ போட வச்சுங்க உங்களுக்கு தான் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லை, தாத்தாவை தனியா நடக்க வைக்கிறதோட கூட நீங்களும் நடங்களேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த பேத்தியும் சந்தோஷமா அந்த அறிவுரையை கேட்டுக்கிட்டா. அதுக்கப்புறமா ரெண்டு பேர்கிட்டையும் விடை பெற்றுட்டு அந்த பக்கத்துல இருந்து அரவிந்த் சார் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்க, நமக்கு பிரியமானவங்களோட ஹெல்த்தை பத்தி நம்ம கேர் எடுத்துக்குவோம். நமக்கு பிரியமானவங்களுக்கு என்ன தேவைன்றத நம்ம நல்லா அறிஞ்சிக்க விரும்புவோம். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான் உன் மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். ஆமாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேல ஏற்கனவே அவரோட அன்பை காட்டிட்டாரு.
சிலுவை மரத்துல தன் ஜீவனை கொடுத்து, ஆனாலும் இன்னமும் அவர் நம் மீது அன்பா இருக்கிறத நமக்கு வெளிப்படுத்துவேன்னு சொல்றாரு. என்னங்க, நீங்க ஒருவேளை அன்பு காட்ட யாருமே இல்லைன்ற கவலையில இருக்கீங்களா என்ன? இதோ இயேசு கிறிஸ்து உங்கள் மீது அன்பா இருக்கிறார். God bless you all.